ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன நடந்துன்னு பார்க்கலாம். வித்யா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடியே சுற்றி வர முருகன் அடுத்து என்னங்கன்னு கேட்குறான். அதுக்கு வித்யா அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்புறாங்க. அவங்க கிளம்புறத பார்த்துட்டு சீதா அருண் கூட கோவிலில் அர்ச்சனை செஞ்சுட்டு வெளியே நடந்து வராங்க. இன்னும் நான் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்னு அருண் கேட்குறான். அதை பற்றி நான் என்ன யோசிக்கலன்னு சீதா சொல்கிறா. ஏன்னா கொஞ்ச நாள் ஃப்ரெண்டாக பழகலான்னு சொல்கிறா சீதா. அப்போ என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு அருண் கேட்குறான். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சீதா கேட்குறா. ஃப்ரெண்டுன்னு சொல்கிறீங்களே அதான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான் அருண். கொஞ்ச நாள் கூட வெயிட் பண்ண மாட்டீங்களான்னு சீதா சொல்கிறா. சரி நான் வெயிட் பண்ணுறேன்னு அருண் சொல்கிறான். அப்படியே கட் பண்ணால் பரசுராமன் வீட்டை காட்டுறாங்க. அங்கே பரசுராமன் கல்யாண வேலைகளுக்காக பட்ஜெட் போட்டுட்டு இருக்காரு. மீனா முத்தும் அங்கே தான் இருக்காங்க. மீனாட்ட கல்யாண பூ டெக்கரேஷனுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்குறாரு. அதுக்கு மீனா வேண்டான்னு சொல்கிறான். இல்லைம்மா பூ வாங்கணும், வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இதுக்கெல்லாம் ரூபா வேணும் தானே, அப்போ அதுக்கு ஒரு 30,000 ரூபா போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. முத்து வண்டி வாடகைக்கு எழுதிட்டு மீனாட்ட மேக்கப்புக்கு எவ்வளோ ஆகும்னு ரோஹிணிட்ட ஃபோன் மட்டும் கேட்க சொல்கிறாரு. மீனாவும் உடனே ரோஹிணிக்கு கால் பண்ணுறா. 15,000லேருந்து 1 லட்சம் வரை இருக்குது அப்படின்னு சொல்கிறா ரோஹிணி. 15,000மான்னு மீனா வாயை முழக்கிறா. மீனா உடனே ஒரு 10,000 ரூபாய்க்கு பண்ணக்கூடாதான்னு கேட்குறா. சரி உங்களுக்காண்டி 12,000 ரூபான்னு ரோஹிணி சொல்கிறா. சரி மீனா சரின்னு சொல்லிட்டு வச்சுறாங்க. அந்த நேரத்தில் கறிக்கடை மணி பரசுக்கு கால் பண்ணுறாரு. உடனே பரசு ஃபோனை ஸ்பீக்கரில் போடுறாரு. கல்யாணத்துக்கு தேவையான கட்டில பீரோ எல்லாத்தையும் நான் தான் வாங்கி தருவேன்னு சொல்கிறதுக்காண்டி தான் ஃபோன் பண்ணேன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது முத்துக்கு ஒரு சந்தேகம் வருது. மீனாவும் இது நல்ல பழக்கப்பட்ட குரலாச்சேன்னு யோசிக்கிறா. அப்படியே மீனாவும் முத்துவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணி முத்தோட வீட்டை காட்டுறாங்க. சுருதியோட அம்மா விஜய்க்கு கால் பண்ணி நான் சொன்ன விஷயத்த மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா அவங்களே இப்போ தான் வந்திருக்காங்க, இப்போவுமே கேட்டால் எப்படி, நான் இன்னும் பேசலைன்னு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு சுருதியோட அம்மா என் பொண்ணு ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலை போகக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. விஜயா அண்ணாமலைகிட்ட இதை பற்றி சொல்கிறா. வரதட்சணை கொடுக்குறாங்களான்னு அண்ணாமலை கோவப்படுறாரு. அதுக்கு விஜயா நம்ம பையனோட நல்லது தானே அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறா. அவனுக்கு நம்ம படிப்பை கொடுத்துருக்கோம், அவன் அறிவுள்ள பையன், அவன் எப்படியா பொழைச்சிப்பான், ஏற்கனவே சுருதியோட அப்பா அதுக்காண்டி தான் எங்கள் மகளை கட்டியிருக்கீங்கன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த பணத்தை வாங்கினா அது உண்மைன்னு ஆயிடாதா? இது ரவியும் சுருதியும் எடுக்க வேண்டிய முடிவு, இதில் நான் தலையிட மாட்டேன், நான் எதை சொன்னாலும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி தான் அவங்க கேட்பாங்க, ஆனால் இது எனக்கு கரெக்டுன்னு தோணலை, இது அவங்க எடுக்க வேண்டிய முடிவு சொல்லிட்டுறாரு அண்ணாமலை. அப்புறமா ரவியையும் சுருதியும் கூப்பிட்டு விஜயா பேசுகிறா. சுருதியோட அம்மா வீட்டுக்கு வந்த விஷயத்த சொல்கிறா. முத்துவும் செக்கு கொண்டு வந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. அதை கேட்ட ரவியும் சுருதியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. நாங்கள் தான் இதை பற்றி பேசி ரெஸ்டாரண்ட்லேயே சொல்லி அனுப்பிட்டோமே, அப்புறம் எதுக்கு இங்கே வந்தாங்கன்னு கேட்குறான் ரவி. அதுக்கு விஜயா அவன் பேச்சை கேட்டுட்டு நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சுருதிட்ட கேட்குறாங்க. அவங்க உனக்கு ரெஸ்டாரண்ட் வச்சு தராங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறான். அதுக்கு ரவி அடுத்தவங்க காசு எனக்கு தேவையில்லை, நான் சொந்தமாக வச்சுக்கிறேன்னு சொல்கிறான். அதுக்கு முத்து சூப்பர்ரா, இப்போதான்டா நீ என் தம்பின்னு சொல்கிறாரு. அப்புறம் ரவிக்கும் சுருதிக்கும் சண்டை வருது. இன்னையோட எபிசோடு இதோட முடிஞ்சுங்க. இனி நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.